விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாவட்டத்துல பண்ருட்டி பகுதியில அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா, ஹான்ஸ் போன்ற புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுக்கும் விதமாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேர்ல பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் பழனி அவரோட அறிவுறுத்தலின் பேர்ல பண்ருட்டி காவல் நிலைய ஆய்வாளர் கண்ணன் மற்றும் தலைமையிலான உதவி ஆய்வாளர் எழில்தாசன் உள்ளிட்ட தனிப்படை தீவிரமாக கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா பண்ருட்டி திருவதிகை பகுதியில உதவி ஆய்வாளர் எழில்தாசன் மற்றும் காவலர்கள் வந்து அந்த பகுதியில ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகத்துக்கிடமாக ஒரு இருசக்கர வாகனம் வருவதை நிறுத்தி அங்கு சோதனை செய்த போது அந்த இருசக்கர வாகனத்துல சாக்கு மூட்டையில அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா, ஹான்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வந்து அங்க இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது வடமாநிலத்தைச் சேர்ந்த கார்மிரா மற்றும் அதே போல அந்த மல்ராம் என்ற ரெண்டு பேரை வந்து அவங்க காவல் நிலையம் கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்ட பொழுது பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஜெயப்பிரியா நகர்ல செயல்பட்டு வந்த ஒரு கடை ஒன்றுல அதை குடோனா பயன்படுத்தி கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கள்ளத்தனமாக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், பான் மசாலா, குட்கா போன்ற பொருட்களை வந்து விற்பனை செய்து தெரிய வந்தது. மேலும் இதன் மதிப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் என காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்ட நிலையில இரண்டு பேரையும் தற்போது போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பண்ருட்டி பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ந்து இந்த கஞ்சா அரசால் அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள், பான் மசாலா பொருட்கள் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதிகளில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் நிலையில போலீசார் தற்போது இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
பண்ருட்டியில் போதை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பான, புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி விவேக்குமார்.